أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillah, now we are in the 55th class of our Duroos program. We're going to study now today, inshallah, lesson number 9 from book 2. Inshallah, இந்த பாடம் ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். நிறைய எலிமெண்ட்ஸ் டாக்டர் ஃபாஸ் அவங்களுக்கு சொல்லி தர போகிறாங்க இன்ஷால்லா. ஸோ எல்லாரும் கொஞ்சம் கவனமாக நல்லா பாருங்கள். அதுக்கு இதுக்கு இந்த பாடத்துக்கு அப்புறம் இன்ஷால்லா நம்ம லெசன் நம்பர் 10லேருந்து ஃபெல் முதாரியை படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக இந்த பாடத்தோட நமக்கு வந்து ஃபெல் மாதியோட ஒரு கட்டம் முடியுது. அஃப்கோர்ஸ் பின்னாடி அது வந்துகிட்டே தான் இருக்கும், அது மாற்று கருத்து கிடையாது. எப்படி நீங்கள் முப்ததா கபர்லாம் ஸ்டார்டிங் படிக்கிறீங்களோ அதே மாதிரி ஃபெயிலியர் பொறுத்த வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்கும். அது மாதி எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். பட் நெக்ஸ்ட்டு இப்போ பாஸ்ட் டென்ஸ் படிச்சோம், இப்போ நெக்ஸ்ட் ப்ரெசன்ட் டென்ஸ் படிக்க போகிறோம் இன்ஷால்லா. அது அடுத்த லெசன். இப்போ லெசன் நம்பர் 9 இன்ஷால்லா இன்னைக்கு படிப்போம். எப்பவுமே படிக்கிறோம். ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம கீ புக் பார்த்துட்டு இன்ஷால்லா அதுக்கப்புறம் லெசனுக்கு போவோம். Now let's get started. Bismillahir Rahmanir Rahim. Lesson number 9. In this lesson we learn the following. The accusative ending of the sound feminine plural. We have learned earlier that the normal accusative ending of a noun is fataha, that is, it represents a. Innal baita jadidun. So this we have seen. After inna dam al baitu becomes al baita, we call ismu inna. அப்போ இங்க ஃபதஹா நாங்க பார்க்குறோம். இது ஒரு டைப் மன்சூப்ல நம்ம பார்த்தோம். அடுத்த டைப் வந்து கராத்துல் கிதாப. இந்த அல் கிதாப் வந்து மஃபூல் பிஹி, that it takes fataha. Now we learn that the accusative ending of a noun in the sound feminine plural form is kasra, I ending, instead of a. நம்மளுக்கு என்ன இப்போ டாக்டர் ஃபாஸ் சொல்லி தர போறாங்கன்னா, இந்த ஃபெமினின் plural form இருக்கு பார்த்தீங்களா, சவுண்ட் ஃபெமினின் plural. உதாரணமா தாலிபத்துன் தாலிபாத்துன், அது உங்களுக்கு அக்குசேட்டிவ் ஃபார்ம் வரும்போது அது என்ன சிம்பிள் எடுத்துக்கணும்னா கஸ்ரா சிம்பிள் எடுத்துக்கும், ஃபதா எடுத்துக்காது. பாருங்க, ராயத்துல் அப்னா வல் பனாத்தி, பாத்தீங்களா? ராயத்து அல் அப்னா வல் பனாத்தி, I saw the sons and the daughters. இது ரூலு, கிராமர் ரூலு. ஸோ அதனால நம்ம அப்படி தான் அதை ஃபாலோ பண்ணி போகணும். ரா ஃபெயில் தூ is a file, Apna is மஃபுல் பிஹி, வல் பனாத்தி மஃபுல் பிஹி தான். ஆனால் என்ன செஞ்சுக்க, இது அக்குசேட்டிவ் பாருங்க. I once again repeat. Now we learn that the accusative ending of a noun in the sound feminine plural form is I instead of a. That is kasra ending instead of fataha.
Right. So ராயத்து அல் அப்னா வல் பனாத்த சொன்னா தப்பு. ராயத்து அல் அப்னா வல் பனாத்தி. I saw the sons and the daughters. In this sentence, both al-abna and al-banati are objects of the verb. Rayatu of the verb rayatu. Rayatoட object தான் al-abna'u al-banati. In this sentence, both al-abna and al-banati are the objects of the verb rayatu, and so they are in the accusative case. Mansub. The noun al-abna has the regular a ending, but the noun al-banati has the kasra ending because it is sound feminine plural ending in at. Okay. Here are some more examples. Khalaqallahu as-samawati wal arda. So இது யாராலும் மறக்க முடியாது, மறக்கவே முடியாது இந்த ஆயத்து. Khalaqallahu as-samawati wal arda. Allah has created the heavens and the earth. பாருங்க, சமாவாதி வந்துருக்கு பாருங்க, சமாவாத்த வராது, சமாவாதி ரெண்டுமே மஃபூலுன் பிஹி. But since it is sound feminine plural, it has got kasra, but we should recognize that is the mansub. It is maf'ul bihi, so it should be in the position of mansub. Allah created the heavens and the earth. Samawati wal arda. I kasra இருக்கு, அப்புறம் ஏ ஃபதஹா வல் அர்தால இருக்கு. கராத்து வல் குதுப வ சுஹூஃப வல் மஜல்லாத்தி. I read the books. அங்க ஃபதா தான் இருக்கு. குதுப the newspapers, வ சுஹூஃப அங்கேயும் ஃபதா தான் இருக்கு. அந்த மேகசின்ஸ் வல் மஜல்லாத்தி கஸ்ரா இருக்கு பாருங்க. Okay, make a note here. Innal ikhwata wal akhwati fil baiti. Indeed, the brothers and sisters are at home. அப்ப இன்ன வந்தா அல் இஹ்வத்து should be changed to al ikhwata. இப்போ வா is harf al akhwati ma'tufun ala ikhwata. அப்ப இங்க ஃபதஹா ரேஞ்சில் தான் இருக்கு. ஆனா அது உங்களுக்கு சவுண்ட் ஃபெமினின் போறதுனால மன்சூப் நேரத்தில் என்ன ஆயிரும், கஸ்ராவும் வந்துடும். Remember that the accusative and genitive endings are the same in the sound feminine plural form. So this is to be noted. Accusative and genitive case endings of the sound feminine plural are same in the plural form. Okay. பாருங்க, இன்ன தாலிபாத்தி, இதே நீங்க துல்லா பார்த்தீங்கன்னா துல்லாபா தான் வந்திருக்கும். இன்ன தாலிபாத்தி கஸ்ரா வந்துச்சு, இது மன்சூப். ஃபில் ஹாஃபிலாத்தி இது மஜ்ரூர், ஆல்ரெடி ஃபீ வந்தனால இங்கே கஸ்ரா தான் இருக்கு. அப்போ அக்குசேட்டிவ் ஃபார்மும் சரி, சாரி ஐ மீன் அக்குசேட்டிவ் கேஸும் சரி, ஜெனிட்டிவ் கேஸ் மஜ்ரூர் கேஸும் சரி, உங்களுக்கு என்னவா இருக்கும், சிம்பிள் கஸ்ராவாக தான் இருக்கும். Okay, inna talibati fil hafilati. Indeed, the female students are in the buses. Here, talibati is mansub because of the inna, and al hafilati is majrur because of the preposition fi. But both have the kasra ending, I ending. Okay, mashallah, how beautifully Dr. Fasab has explained the rule with giving a proper examples.
Okay, we have learned number 2. We have learned that Raituka means I saw you and Raitu means I saw him. Now we learn the use of the pronoun of the first person me. இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு அந்த எனக்கு he saw மீன்னு சொல்லும் போதா, you saw மீன்னு சொல்லும் போது இப்போதான் அதை படிக்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம இப்போ நோட் பண்ண போகிறோம். Okay. We have learned that Raituka means I saw you and Raituhu means I saw him. Now we learn the use of the pronoun of the first person me. Note the following. Raitani, you saw me. Khalakani Allahu, Allah created me. Sa'alani al-Mudarisu, the teacher asked me. Now here, please make this point very clear. The pronoun of the first person is only kasra, but an noon is added between the verb and the pronoun and the I, so that the final vowel of the verb may not be affected due to kasra. நல்லா பாருங்க இதுல. எஸ், இந்த உதாரணத்தை குறிப்பை பாருங்க எல்லாருமே. இப்போ சாலனி அல் முதரிசு, ஓகே, இது நம்ம நான் இங்கே எழுதுறேன். இன்ஷால்லா நிறைய இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். பட் முன்னது நான் இன்ஷால்லா இங்கேயே இப்போ கொடுத்துட்றேன். இப்போ பாருங்க, நம்ம என்ன படித்தோம்? ரைட் the two படித்தோம் இல்லைங்களா? Right means you saw him. இப்போ you saw me சொல்லும்போது நம்ம பொதுவாக ரைட் த இந்த யா முத்தக்கலிமை வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணுவோம்? பொதுவாகவே யா முத்தக்கலிமை வந்து முன்னாடி லெட்டரை கஷ்டம் மாற்றி விட்ருவோம் இல்லையா? அதான் அதோட ஜாப். இப்போ கிதா புஹு கிதாபு ஹுமா கிதாப் நவுனில் பார்த்தீங்கன்னா கிதாபி கிதாபுனா அந்த யா முத்தக்கலி மட்டும் முன்னாடி கசரா மாற்றி விட்டுருவோம். இப்போ அந்தல உங்களுக்கு வரும்போது, அந்தல வரும்போது ராய்த்த இருந்ததை யா முத்தகலிம் கூட கசரா மாற்றணும். ஓகே, அப்போ அந்திக்கு என்ன செய்வீங்க? அந்திக்கு ஆல்ரெடி ராய்த்தி தான் அங்கே இருக்கு.
அப்போ உங்களுக்கு கான்ட்ரடிக்ஷன் ரெண்டுமே இப்போ ரைத்தி ரைத்தி ஆச்சுன்னா யார் அட்ரஸ் பண்ணுறது எல்லாம் தெரியாமல் போயிடும். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, வேர்பை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடக்கூடாது, உடச்சிடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், ராய் த அப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நூனை சேருங்க, அதுக்கு வந்து கஸ்ரா கொடுத்துக்கோங்க. அதாவது யாவோட அந்த கஸ்ரா முன்னாடி வந்து வந்துருக்கு. ராய்த்தனி you saw me. This only happens for the first person. எனக்கு நம்மளுக்கு பேசும்போது மட்டும்தான் you saw me. ராய்த்தஹூல அங்கே பிரச்சனை வரல, ராய்த்தஹால you saw her பிரச்சனை வரல. எங்கே பிரச்சனை வருது உங்களுக்கு? இந்த ராய்த்தி வந்து இங்கே யா போட்டால் முன்னாடி கஸ்ரா மாற்றணும். அப்போ இங்கே என்ன செஞ்சிடக்கூடாது, you should not corrupt the verb. Instead of that we should bring here noon and we should give kasra to that noon. Okay, this is the rule. Raitani, you saw me. Here Rai is the file, Ta is the file, noon, this noon is called noon mikaya. What does it mean? Noon of protection. Because this noon protects the verb from getting collapsed. அது என்ன செய்யுது, நூனு காப்பாத்துது, அந்த வேர்பு காப்பாத்துது. இப்போ இல்லாட்டி என்ன ஆயிரும், யா போட்டா முன்னாடி கஷ்டம் போடணும் இல்லையா? இப்போ ரைத்த நீ தான் சொல்லணும். இப்போ ஃபெமினின் ஃபார்முக்கு வரும்போது ரைத்தி ஆல்ரெடி உங்களுக்கு அந்திக்கு ரைத்தி தான் வருது, ஒரு நூன் ஆட் பண்ணணும், அந்த நூனு தான் கஸ்ரா கொடுக்கணும். அப்புறம் ரைத்தீனி you Sami. இப்போ ரைத்தனி மேஸ்குலின் அந்த. இப்போ ஒரு பெண்ணை பார்த்துட்டு போது ரைத்தீனி you Sami. அப்போது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு நூனு காயா ஆட் பண்ணணும். அதே தான் இப்போ ஹலக்கனி அல்லாஹூ, அல்லாஹ் கிரியேட்டட் மீ. ஹலகனி. இப்போ ஹலக is the fail, அல்லாஹு is the file. Noon வந்து நூன் விகாயா, யா முத்தக்கல்லி மஃபுலன் பிஹி. ஹலக்கனி அல்லாஹு, Allah created me. Sala, Sala means he asked. Who asked? Al Mudarisu. The teacher asked. Whom? Teacher யாரை கேட்டாருன்னு சொல்லணும். சால he asked me. அப்போ சாலி போடக்கூடாது, என்ன போடணும்? சால நீ. புரிஞ்சுங்களா? எங்க உங்களுக்கு அந்த நூன் வரணும்? எப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பர்சன் மஃபுலன் பிஹியா மாறுதோ, தேவைப்படுதோ, அப்போ வந்து உங்க அந்த நூனை கொண்டு வரணும். அப்போ அந்த நூனும் கசரா கொடுக்கணும். நீங்க என்ன செஞ்சக்கூடாது, டைரக்டாக போயிட்டு இங்கே பண்ணால் இப்போ சஅலி மாறிடும், அது தப்பு. We should not corrupt the verbs. Sa'alani al-mudarrisu, where sa'ala is the fa'il, al-mudarrisu is the fa'il. This noon is noon vikaya. Noon vikaya noon of protection, and ya mutakallim is maf'ulun bihi. Now I hope it's clear. இப்போ பாருங்க. Now you read this, you will understand. Number two, we have learned that Rayatuka means I saw you and Rayatuhu means I saw him. Rayatuna I saw, Kana you, I saw you. Rayatu means I saw him. நான் வந்து அவரை பார்த்தேன். இப்போ என்ன செஞ்சிட்டீங்க? டேரக்டாக வேர்போட மஃபூல் பிஹியை ப்ரொனவுனை அட்டாச் பண்ணிட்டீங்க. Now we learn the use of the pronoun of the first person me. இந்த ஃபர்ஸ்ட் பர்சன் மீ, அதை யா முத்தக்கல்லிமே எப்படி நம்ம வந்து வேர்போட சேர்க்கிறதை இப்போ படிக்கிறோம். Note the following. ராய்த்த, ராய்த்த means you saw me. ராய்த்த நீ. அப்போ யாம் சேர்க்கணும், நம்ம முன்னாடி ஒரு நூனை கொடுத்துட்டு அது கஸ்ரா போடணும் தவிர நீங்க என்ன செஞ்சுக்கூடாது, வேர்பில் போய் கஸ்ரா போடக்கூடாது. கலக்கனி அல்லாஹு, Allah created me. Sa'alani al-Mudarisu, the teacher asked me. This noon has been brought to protect the verb, and this noon is called Noonul Vikaya, noon of protection. Okay, now let us read. The pronoun of the first person is only kasra, but a noon is added between the verb and the pronoun kasra so that the final vowel of the verb may not be affected due to kasra. அந்த கஸ்ரா எண்டிங் போகிறதுனால அந்த ஃபைனல் லெட்டர் வந்து vowel வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது, ஆகாது. இது செஞ்சிட்டிங்கன்னா. As we know, you saw is right for masculine and raiti is for feminine. If we say raitai or raiti, raitai, அது ரைத்தை போட்டு ஒரு யாவை சேர்த்தீங்க, ரைத்தை ஈ போட்டாலும் ரைத்தி வந்து Arabic phonetic system requires the omission of the vowel ARI before the pronoun kasra. அந்த யாக்கு முன்னாடி இ முன்னாடி என்ன செஞ்சிடும் நம்ம அந்த vowel வந்து omission ஆகும். So the verb in both cases will become raiti. அது நான் இங்கே சொல்லி காமிச்ச மாதிரி என்ன உங்களுக்கு யா சேர்க்கும் போது ரெண்டு சைட்லையும் இங்கேயும் ராய்த்தி ஆயிரும், அந்திலையும் ராய்த்தி ஆயிரும். அது தவறு இல்லையா? So the verb in both will become raiti and the difference between the masculine and feminine will be lost. அவங்களுக்கு தெரியாம போயிடும். That is why and noon is inserted between the verb and the pronoun. அதனால தான் நூனை வந்து இங்க நடுவில் போட்டிருக்காங்க. யா அந்த pronoun yeah between the verb and the pronoun. The pronounக்கும் அந்த verbக்கு நடுவில் நூன் வந்த காரணம் அதான். This noon is called the noon of protection, noon al-vikayati, because it protects the final vowel of the verb from omission. How beautifully explained by Dr. Fasal, Subhanallah.
Such a great legend. We have lost him. May Allah raise him and grant him Jannatul Firdaus. Ameen ya Rabbal Alameen. Doctor ஃபாசாபான் எனக்கு தெரிஞ்சு அரபிக் அவ்வளோ அழகா நண்பர்களே சொல்லித்தர முடியாது. Indeed, அவருடைய teaching and methodology, it's something unique. Many people, please remember, many people have written books on Arabic learning, but I think Dr. Fahad, the only person has produced a key book for that. Many people have written books on Arabic grammar, but Dr. Fahad has written books as well as he has given here the key book in order to facilitate the easy understanding. The points to be remembered is very important. Mashallah, that நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆரம்பத்துலேருந்து டாக்டர் ஃபாசாப் அதை அழகாக கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். Number 3, how to say in Arabic, how beautiful is this car? What a beautiful car this is. ஒரு பார்த்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய எப்படி அதை சொல்றது? How beautiful is this car or what a beautiful car this is. This is expressed in Arabic by ma ajmala hadi sayyarata. Ma ajmala hadi sayyarata. This is called fi'l ta'ajjub, verb of wonder, and has the form ma af'alahu. பார்த்துக்கோங்க, மா அஃஅலஹு. மேலே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு உங்களுக்கு? மா அஃஅல இருக்கு, அதோட மஃபூலுன் பிஹி, அது செய்யாரத்தை is மஃபூலுன் பிஹி. அதே கீழே வந்து என்ன இருக்கு உங்களுக்கு? ப்ரொனவுன் வந்து மா அஃஅலஹு சொல்லலாம், இல்லை மா அஃஅலஹா சொல்லலாம். ஏன்னா இது செய்யாரத்தினால மா அஃஅலஹா சொல்லலாம். ஓகே, இந்த ஃபார்ம் வந்து மா அஃஅலஹு pattern. How to say in Arabic, how beautiful is this car? What a beautiful car this is. This is expressed in Arabic by ma ajmala hadith sayyarata. This is called fa'al ta'ajjub, that is verb of wonder, and has the form and has the pattern ma afalahu. One can use a pronoun who or any other pronoun in the accusative or replace it by a pronoun in the accusative case. Example, ma atyabaka, how good you are. Ma afqaraha, how poor she is. Ma akthar nujuma, how numerous the stars are. Ma ashal hada darsa, how easy this lesson is. Okay. So
Sir sir.
yes.
Sir, இங்க அஜ்மல அந்த நசப்ல இருக்கு, எதனால?
Verb, அது verb. Sir சொல்றேன், please wait.
Okay.
மா அஃபல தான் verb இங்க போட்டிருக்கேன். ஃபைல் மா அஃபல it's a fail. File is always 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 mustatir.
And hadi sayyarata or who is all maf'ul bihi. Okay, ma asra hada darsa, ma asra is fa'il ta'ajjub, fa'il is mustatir, hada darsa is maf'ul bihi. எல்லாத்துலயும் அது மா அக்ஸர, மா அஃப்கர, மா அத்தியப is all the pattern of ma af'ala. And the accusative form, the ka is maf'ul bihi, whether it can be a pronoun or it can be a noun like an-nujuma at-darsa. Inshallah, we'll be learning much about this, but this is the introduction of Fi'l Ta'ajjub. Please make note of this. Number 4, we have learned in book 1 that the noun,
Sir, அதை அனலைஸ் பண்ணுவோம். ஃபேல தாஜுப் சொன்ன போதுல.
Yes, Fi'l Ta'ajjub.
Okay, thanks sir.
We have learned in book 1 that the pronoun after ya takes only one dhamma. Example, ya waladu, ya ustazu, ya bilalu, ya hamidu. Now here, please note a make. Now if the noun after ya is mudaf, it is mansoob. பாருங்க, ya bintu சொல்லலாம். Now this is munada, this is harfun nida, and bintu is al munada. When munada becomes mudaf, please make a note. When munada becomes mudaf, munada வந்து எப்போ முதாஃப் ஆகுதோ, then it should be mansoob. நல்லா பார்த்துக்கோ. மேலே யா வலதுனா அங்க எதுவுமே இல்லை வலதுக்கு அப்புறம். வலதுவே வந்து வலது ஹாமிதின், வலது ஹாமிதுன்னா என்னது? Son of Hamid or boy of Hamid சொல்லுவோம். எப்போ அது முதாஃபா அந்த மாதிரி உருவெடுக்குதோ என்ன ஆகும்? முனாதா ஹர்ஃபுன் நிதா வலது is al munada. When this becomes munada becomes mudaf, it takes fataha. So ya binta Bilalin. One cannot say ya bintu Bilalin, that is wrong. Oh daughter of Bilal. You can say ya bintu, that's it. If you want to say oh daughter of Bilal, then this bintu should be changed to binta, because now munada becomes mudaf. وهو مضاف بلال مضاف إليه. يا أخت محمد, O sister of Muhammad. يا ابن أخي, O son of my brother. يا رب الكعبة, O Lord of the Kaaba. يا رب العالمين, يا رب العالمين. ரப்புல் ஆலமீன் தனியா சொல்லுவோம். யா சிட்டினா யா ரப்பல் ஆலமீன், யா ரப்புன்னு தனியா சொல்லலாம். சரிங்களா? நல்லா விளங்கிக்கணும். Okay, number 4, once again I read. We have learned in book 1 that the noun after ya takes only one dhamma. Example, ya waladu, ya ustazu, ya bilalu, ya hamidu. Now the noun after ya is mudaf. When it is become mudaf, it is mansoob. So remember, the point is here, when the munada becomes mudaf, it should be mansoob. Ya is harfunida, binta is munada, wa huwa mudaf, bilal mudaf ilayhi. Ya ukhta Muhammadin, ya ibn akhi, ya rabbal ka'bati.
Ya Abdullahi, O servant of Allah. Ya Aba Bakrin, please make a note of here. Abu Bakr, now it becomes Aba Bakr. Abu Bakr. Literally, O father of Bakr. Note that the accusative form of Abu is Aba. Yes.
Sir, Umar வந்து அமர்னு வருமே சார், அது எப்போ சார் அது?
தம்பி வெயிட் தம்பி, நம்ம நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, கொஞ்சம் சபர் பண்ணுங்க. யார் கேட்டது? அஷ்ரஃபா?
நான் ஆ.
நிறைய இன்னும் போக வேண்டியது இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, ஷுக்ரன்.
Next. Ya Abdullahi, O servant of Allah. Ya Aba Bakrin, O Abu Bakr. Literally, O father of Bakr. Note that the accusative form of Abu is Abba. And now this is, see here, Ya Rabbana, O our Lord. இங்க கூட பாருங்க, Rabbana should be understood. முக்கியமா நம்ம கவனத்தை பார்க்க வேண்டியது. This is Rabbuna, right? Rabbuna. Now watch here, this Ya is Harfun Nida and this is Rabbu. This is correct. When this becomes Mudaf, when Munada becomes Mudaf, it takes what? Fatha, Rabbana. அப்போ இங்க என்ன ஆச்சு உங்களுக்கு? இந்த கண்டிஷன்ஸ்க்கு இது அப்ளை ஆயிடுச்சு. இங்க யா அப்துல்லாஹி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கண்டிஷன். அது உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு நவுனா இருக்கலாம், ப்ரொனவுனா இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, என்ன ஆயிரும் அந்த முனாதா. If it becomes mudaf, it should carry mansub. அதனால தான் இங்கே ரப்புனா இருந்தது. தனியாக படிக்கும்போது ரப்புனா, யா சேர்த்துனா யா ரப்பு. இப்போ ரப்புனா இருக்கு, முன்னாடி யா சேர்த்தீங்கன்னா யா ரப்பனா, யா ரப்பனா என்ன சொல்லணும்? யா ரப்புனான்னு சொன்னா தப்பு. Clear? Because this rabba, now it is munada, that becomes mudaf, so it is mansub over mudaf, na mudaf ilayhi.